ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பது. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச மதிர்னா கிருஷ்ணே பரதக ஸ்வதோ வா மிதோ அபிபத்யேத கிருஹவ்ரதானாம் அதாந்த கோபீர்விசதாம் தமிஸ்ரம் புனக புனశ్చர்வித சர்வனானாம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா பதிலளித்தார், கட்டுப்பாடற்ற புலன்களின் காரணத்தால் பௌதீக வாழ்வில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் நரக சூழ்நிலைகளை நோக்கி முன்னேறிச் சென்று மென்றதையே திரும்ப திரும்ப மென்று கொண்டே இருக்கின்றனர். மற்றவர்களின் உபதேசங்களாலோ அவர்களது சொந்த முயற்சியாலோ அல்லது இவ்விரண்டின் சேர்க்கையாலோ கிருஷ்ணரிடம் அவர்களுக்கு நாட்டம் ஏற்படுவதே இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். தங்களுடைய இந்திரியங்களால் ஜட உலகை அனுபவிப்பதுதான் இத்தகைய அரசியல்வாதிகள் மற்றும் பண்டிதர்களின் நோக்கமாகும். எனவே ஜட உலகில் வசதியாக வாழ்வதை நோக்கமாக கொண்டுள்ளவர்கள் கிரகவிரத என்று இங்கே கூறப்பட்டுள்ளார்கள். அவர்களால் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்று இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பௌதீகவாதி பிறவிதோறும் வெவ்வேறு உடல்களில் புலன்நுகர்வை அனுபவிக்க முயன்ற போதிலும் திருப்தி அடையாதவனாகவே இருக்கிறான் என்பதையே கிரகவிரத மற்றும் சர்வித சர்வனானாம் என்ற சொற்றொடர்கள் சுட்டிக்காட்டுகிறது. அவரவர் தனிப்பட்ட தத்துவம், இந்த தத்துவம் அல்லது அந்த தத்துவம் என்ற பெயரில் இத்தகைய மனிதர்கள் எப்போதும் பௌதீக வாழ்வு முறையிலேயே பற்று கொண்டுள்ளனர். Srimad Bhagavad Gita two point forty four இவ்வாறு கூறுகிறது. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயாபஹ்ருத சேதசாம் வியவசாயாத்மிகா புத்தி சமாதௌ ந விதீயதே. புலன் நுகர்வு மற்றும் பௌதீக ஐஸ்வர்யம் ஆகியவற்றில் மிகவும் பற்றுக்கொண்டு உள்ளவர்களின் மனங்களில் பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டு செய்வதற்கான நிலையான உறுதி ஏற்படுவதில்லை என்று பகவான் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். பௌதீக சுகத்தில் பற்று கொண்டுள்ளவர்களால் பகவானின் பக்தி தொண்டில் நிலைத்திருக்க முடியாது. அவர்களால் பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரையோ அவரது உபதேசமாகிய பகவத்கீதையையோ புரிந்து கொள்ள முடியாது. அதாந்த கோபிர் விஷதாம் தமிஷ்ரம். அவர்களுடைய வழி உண்மையில் நரக வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்கிறது. மகத் சேவாம் துவாராம் அகூர் விமுக்தே என்று ரிஷபதேவரால் உறுதி செய்யப்படுவது போல ஒரு பக்தருக்கு தொண்டு செய்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள ஒருவன் முயற்சிக்க வேண்டும். மகத் என்ற சொல் ஒரு பக்தனை குறிப்பிடுகிறது. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதா பஜந்தி அனன்ய மனசோ ஞாத்மா பூதாதிம் அவ்யயம். பிருதாவின் புதல்வனே, குழப்பமடையாதவர்களான மகாத்மாக்களே தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பின் கீழ் முழுமையாக பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் நான் ஆதி அந்தமற்ற பரமபுருஷ பகவான் என்பதை அவர்கள் அறிந்துள்ளனர் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூன்றாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாத பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவர் மகாத்மா எனப்படுகிறார். பின்வரும் ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது போல இத்தகைய ஒரு மகாத்மாவை பின்பற்றினால் அல்லாது பகவான் கிருஷ்ணரை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த கிருஷ்ண உணர்வை பிரகலாதர் எங்கிருந்து பெற்றார் என்பன இரண்யகஷ் என்பதை இரண்யகசிபு அறிய விரும்பினான். அவருக்கு அதை கற்பித்தவர் யார்? இதற்கு பிரகலாத மகாராஜா கேலியாக பின்வருமாறு பதிலளித்தார். அன்பு தந்தையே, உங்களைப் போன்றவர்களால் கிருஷ்ணரை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு மகாத்மாவுக்கு தொண்டு செய்வதால் மட்டுமே பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். பௌதீக சூழ்நிலையை சரி செய்ய முயற்சிப்பவர்கள் மென்றதையே மெல்பவர்கள் என்று கூறப்படுகின்றனர். இதுவரை ஒருவராலும் பௌதீக சூழ்நிலைகளை சரி செய்ய முடிந்ததே இல்லை. மாறாக பிறவிக்கு பின் பிறவியாக, தலைமுறைக்கு பின் தலைமுறையாக மக்கள் இதை முயற்சி செய்தும் தொடர்ந்து தோல்வியையே கண்டுள்ளனர். ஒருவன் ஒரு மகாத்மாவாக அல்லது பகவானின் தூய பக்தராக பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தால் அல்லாது அவன் பகவான் கிருஷ்ணரையோ அல்லது பக்தி தொண்டையோ புரிந்து கொள்வது சாத்தியமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.